இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இதை டக்குன்னு வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நிறைய வந்து வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னடா தொடர்ந்து போடுறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ப்ளவுஸில் வந்து அளவுகள்லாம் கண்டிப்பாக வந்து மாறும். அதனால நமக்கு வந்து புதுசு புதுசாக கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் எல்லா விதத்துலேயும். அதனால் வந்து தொடர்ந்து கட்டிங் வருது அப்படின்னு நினைக்க வேணாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் அது வந்து இருக்கும். இந்த கிராஸ் இருந்ததுன்னா கரெக்டாக கிராஸை முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் வந்து இதில் வந்து லைனிங் மெயின் பீஸ் தான் வந்து சேர்த்து கட் பண்ண போகிறேன். லைனிங் வந்து கணக்காக கரெக்டாக கட் பண்ணிக்க போகிறேன். இந்த கஸ்டமர் வந்து எம்மிங் தான் போடுவாங்க. அதனால் ப்ளவுஸில் இருக்கிற அளவை அப்படியே போட்டு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இது பண்ண வேண்டியதுதான். நான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து சொல்லித்தரேன். இதில் வந்து நீங்கள் எப்படி எப்படி அளவு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எடுத்துருக்கிற அளவு வந்து கரெக்டாக 3.5 இன்ச்சு இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. ஆம்கோல் வந்து கரெக்டாக ஆம்கோல் வந்து 3.5 இன்ச்சு இருக்குது. அந்த 3.5 இன்ச்சு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு வந்து ஜாயின்லாம் தேவையில்லை. இந்த இடம் மாத்திரம் ஒரு சிசர் கட் போட்டுருங்க. நம்ம மெயின் பீஸ் வந்து சேர்த்து கட் பண்ணிக்கலாம். இது நம்ம எம்மிங் போடுற மாதிரி நம்ம எந்த பக்கம் வந்து கை எடுத்தோமோ அதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. இதுலேயும் வந்து கரெக்டாக அந்த எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்ருங்க. அப்படியே நீங்கள் வந்து இந்த கிராஸாக வச்சு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு தைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுலேயும் வந்து மெயின் பீஸ் தான் வந்து சேர்த்து மடிக்க போகிறேன். அதனால் நமக்கு என்ன உயரம் தேவையோ 15 எடுத்திருக்கேன். 15 வந்து ப்ளவுஸோட இறக்கமும் அரை இன்ச்சு தையலுக்கும், கீழே வந்து தையலுக்கு தேவையில்லை. நான் 3 இன்ச்சு தான் வந்து எடுத்திருக்கேன். ஷோல்டர் வந்து 6 இன்ச்சு ஆம்கோல் எடுத்திருக்கேன். இடுப்பு சுற்றளவு ப்ளவுஸை போட்டு மடித்து பார்த்துக்கிறோங்க. அவங்க எக்ஸ்ட்ரா துணி விட சொல்லியிருந்தாங்கன்னா அதில் விடுங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். கரெக்டாக சென்ட்ரு வந்து இடுப்பை வந்து மடிச்சுக்கிறோங்க. நம்ம எடுத்துருக்கிற அளவு எப்போவுமே வந்து இந்த அளவு எடுக்கக்கூடாது. ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு மேலே வந்து மாற்றி தான் வந்து நீங்கள் இது பண்ணணும். ஏன்னா நம்ம தச்சு திருப்பும்போது கீழே அரை இன்ச்சு வந்து ஊசி வந்து கீழே தான் இறங்கி வரும். அதனால் எப்போவுமே எடுக்கிறத விட அரை இன்ச்சு வந்து மேலே ஏற்றி வந்து மார்க் பண்ணுங்கள்.
துணி எக்ஸ்ட்ரா விட சொன்னாங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை சேர்த்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அளவெடுத்து கட் பண்ணிங்கன்னா எந்த சுருக்கமும் வராது, உங்களுக்கு ப்ளவுஸில் லூஸும் வராது. இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. அப்படியே வந்து கிராஸாக போட்டுக்கிறோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பார்த்த உடனே புரிகிற மாதிரி இருக்கும். இது வந்து காட்டன் ப்ளவுஸு, அதனால வந்து இழுத்து கொடுக்காது. ஃப்ரண்ட்டு வந்து முன்னாடி வந்து 6.5 இன்ச்சு வச்சுருங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நான் வச்சு தான் திருப்ப போகிறேன். கழுத்து பீஸ் போட்டு அடிக்கிறது இல்லை. முடிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக நான் அந்த வீடியோ வந்து தைக்கிற வீடியோ போடுறேன். இப்போ வந்து தீபாவளி நேரம் அப்படிங்கிறதுனால வேலை வந்து கொஞ்சம் நிறைய இருக்குது. அதுலேயும் ஒவ்வொரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காண்டி எடுக்கிறது. எப்பவும் நம்ம வெட்டுறது தான் இது வந்து அந்த இது. இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்த்து டக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இது திரும்ப சொல்லிடுறேன், இங்கேருந்து 2, இங்கேருந்து 2.5. இது கொஞ்சம் பட்டி ஏற்றி கேட்டிருக்காங்க. இப்போ இதுலேருந்து 4 இன்ச்சு இந்த இப்படி போடலாம் கோடு. நான் வந்து ரவுண்டாக போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இது வந்து கரெக்டாக லைட்டாக வந்து உள்வாங்கி இது பண்ணிடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நீங்கள் ப்ளவுஸோட இருக்கிற அளவை வந்து கரெக்டாக பார்த்துட்டு அவங்க எனக்கு அதில் எந்த ஏற்ற இறக்கம் வேணாம் அப்படின்னாங்கன்னா நீங்கள் அதை அப்படியே கட் பண்ணிடலாம். இருக்கிறத வந்து வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்கள் கட் பண்ணும்போது கரெக்டாக மாத்திரம் பார்த்து கட் பண்ணிடுங்க. கொஞ்சம் பெண்டிங் வைக்காமல் இந்த மாதிரி டைமில் வந்து துணியை வாங்கிட்டு கொஞ்சம் ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு உட்காந்து பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் துணி வந்து சேராது. இந்த டைமில் மாத்திரம், மற்ற டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம், அது பார்த்துக்கலாம். இப்போ இந்த தீபாவளி டைம் வந்து கொஞ்சம் பிஸியாகவே இருப்போம். அதனால் அதை வந்து டக்கு டக்குன்னு கொஞ்சம் வேலையை முடிச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்க டைமில் எல்லா துணியும் எடுத்து எது எதுக்கு லைனிங் இல்லைன்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஞாபகமும் கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு நம்ம துணி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம கரெக்டாக தெரியும். அதை பார்த்து அந்த மாதிரி இந்த டைமில் வந்து தைக்கிறவங்கள இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க.
இது நான் லைனிங் பீஸ் வந்து கணக்காக கட் பண்ணியிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு வந்து மெயின் பீஸில் வந்து சேர்த்து எடுத்திருக்கேன் எம்மிங் போடுறதுக்காண்டி. எம்மிங் கேட்குறவங்களுக்கு எம்மிங் தான் போட்டாகணும். அவங்க கொடுக்கும்போதே நமக்கு வந்து சொல்லிடுவாங்க இதுதான் வேணும் அப்படின்னு. இப்போ மேக்ஸிமம் யாரும் கழுத்துக்கு வந்து போடுறதில்ல, அதனால கொஞ்சம் நமக்கு வேலை மிச்சமாக இருக்குது. இது வந்து இடுப்பும் வந்து கீழே மடிச்சடிக்கிறது மெயின் பீஸ் தான் மடிச்சடிக்க போகிறேன். அதனால அதை கணக்கு பண்ணி கட் பண்ணும்போது கட் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா 80 பாயிண்ட்டு, இந்த மாதிரி பெரிய ப்ளவுஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு 90 பாயிண்ட் இருந்தாலே தாராளமாக வந்து ஜாயிண்ட் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு பக்கம் அப்படியே மாற்றி போட்டு கட் பண்ணிங்கன்னா எதுக்குமே ஜாயிண்ட் தேவை வராது. இப்போ இது வந்து நமக்கு வந்து கொக்கி பெட்டிக்கு வரும், அதாவது வீப்பட்டி வளையத்துக்கு வந்து வெளியில் வரும், அதுக்கு எடுத்து வச்சுக்கிறோங்க. இது அவ்வளோதான் முன்பாகமும். இது வந்து பட்டி பீஸு. ப்ளவுஸோட அளவை பார்த்துட்டு 2 பீஸ் இருக்குதுல. இப்போ நம்ம மெயின் பீஸ் வெட்டியிருக்கோம், அதை வந்து லைனிங்கை சேர்த்து அதில் வந்து கட் பண்ணிக்க வேண்டியதுதான். தைக்கும்போது அளவு பார்த்துட்டு கட் பண்ணிக்க வேண்டியதுதான். அது இதில் கரெக்டாக எடுத்து மாத்திரம் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம வந்து பீஸ் வந்து தொலையாமல் கரெக்டாக தைக்கும்போது கணக்காக பார்த்து எடுத்துக்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த ஜாயிண்ட் இல்லை, ஜாயிண்ட் வந்ததுன்னா இந்த மாதிரி பீஸ் வர்றது வந்து ஜாயிண்ட் போட்டுக்கிறோங்க. சுற்றி அளவு ப்ளவுஸ் அதில் சுற்றி வச்சுட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எந்த இதுவுமே நூல் மாத்திரம் கரெக்டாக எடுத்துகிட்டு டக்குன்னு தைச்சி கொடுத்துடலாம். இது மாதிரி இதில் டிசைன்லாம் எதுவும் இருக்காது. ஒரு 15 நிமிஷத்தில் இந்த ப்ளவுஸ் வந்து முடிச்சிடலாம். நான் கண்டிப்பாக டைம் இருந்ததுன்னா அந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.